இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி வந்து ஸ்டார்ட் ஆக போகிறனால நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் Terracotta ஜுவல்லரிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வந்து கஸ்டமைஸ் ஆர்டர் தான்.
ஆனால் இந்த வாட்டியும் அவங்க கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது போடணும்னு. நான் போட்டு காட்டுறேன். இந்த பேக்கெல்லாம் வந்து ஸ்ருதி ஹெர்பலில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு வந்திருக்காங்க. அழகாக ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் இது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்லேருந்து Andal Alwarswamy. இன்றைக்கி நம்ம தொழில் முனைவோர்களோட மீட்டிங் வச்சுருக்கோம். தொழில் முனைவோர்கள் வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா பதினஞ்சாவது பேட்ச். இந்த பதினஞ்சாவது பேட்சில் பார்த்தீங்கன்னா முதல்ல யார் பேச வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா Maruthathal. ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் அறிமுகமானவங்க, ஏற்கனவே மூணு தடவை வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு மறுபடியும் என்னன்னு கேட்டிங்கன்னா, புது ப்ராடக்ட்லாம் கொண்டு வந்திருக்கேன், நான் வந்து அறிமுகப்படுத்தணும், என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மக்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னாங்க. வாங்கம்மா வந்து பேசுங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி அவங்க வந்திருக்காங்க. Maruthathal பேச உங்களோட சேர்ந்து நானும் அந்த புது ப்ராடக்ட் என்னன்றதை தெரிஞ்சுக்க போகிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் Maruthathal ஜெயராம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சாவது பேட்சில் வந்து கன்னி வாங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்மளை போல் கிராமப்புறத்தில் இருந்து வர்ற பெண்களுக்கு ஊக்குவிச்சு கொண்டு வர்றதுக்கு ஆட்கள் வந்து கிடையாது. இன்றைக்கி இந்த அளவுக்கு பதினஞ்சாவது பேட்சில் நான் வந்து பேசுகிறேன்னா கண்டிப்பாக நான் நம்ம ஆண்டாள் ஆழ்வார் அம்மா அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லாரோட லைஃப்லேயே வந்து இப்படிப்பட்ட நபர்கள் கிடைக்கிறாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையை வந்து லைஃப்பை முன்னேறணுமே நினைப்பாங்களே தவிர நமக்கு வந்து உதவுவாங்களா அப்படிங்கிறதா கேள்விக்குறி. இப்போ இருக்கிற ஒரு நேர காலகட்டத்தில் வந்து அவங்களோட லைஃப்பை க்ரோத் பண்ணி அவங்க பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ணுறதை தான் பார்ப்பாங்க. இருந்தாலுமே இன்னைக்கு நமக்காக ஒரு முயற்சி எடுத்து இன்னைக்கு நம்மளெல்லாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நான் பேச வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம எம்ஜே ஹேண்ட்மேடில் வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம பஞ்சகாவிய விளக்கு, வெண்கடுகு சாம்பிராணிஸ், அது இல்லாமல் Terracotta ஜுவல்லரிஸ் எல்லாம் பார்த்துட்ருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி வந்து ஸ்டார்ட் ஆக போகிறனால நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் Terracotta ஜுவல்லரிஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன வந்து ஸ்டட்டு. இது வந்து நீங்கள் நவராத்திரிக்கு ரிட்டன் கிஃப்டாக கூட பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் ஆர்டர் தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம எல்லாமே இதை செஞ்சு கொடுத்துருவோம். கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து Terracotta ஜுவல்லரிஸ்லாம் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்தே வந்து உங்களுக்கு ஸ்டட்டு எல்லா கலெக்ஷனுமே வந்துடும். சின்ன சின்ன பீஸெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் அழகாக வந்து இப்போ நீங்கள் நவராத்திரி கொலுவெல்லாம் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக வந்து இதை போல் ஸ்டட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை வெறுங்கையோட எனக்கு தாட்டாமல் நம்ம ஒரு பொருள் கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட் பேக்ஸ் வந்து இந்த தடவை லான்ச் பண்ண போகிறோம். அது இன்றைக்கி சுருதி ஹெர்பல்ஸ்லேருந்து பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வந்து நம்மளோட ஒரு புது ப்ராடக்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராடக்ட்ல சும்மா கையில் கொடுத்தா அவங்களுக்கு நல்லா இருக்காது. அதே போல் வந்து இப்படி ஒரு பேக்ஸ் கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கல உங்களோட ஞாபகத்தை எப்பயுமே அவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த வாய்ப்பளித்த நம்ம sruthi herbal laboratories Andal Alwarswamy அம்மா அவங்களுக்கு வந்து ரொம்பவே நன்றி. இதே போல் மேற்கொண்டு பல பெண்கள் வந்து வெளியே வரணும். நம்ம வாழ்க்கை வந்து ஒரு வட்டமாக வீட்டுக்குள்ளேயே என்றைக்கும் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் தேடி போய்கிட்டே இருக்கணும். ஆனால் அவ்வளோ தூரம் பயணம் பண்ணணும், இவ்வளோ தூரம் பயணம் பண்ணணும், பயணத்தை பற்றி என்றைக்கும் கவலைப்படாதே. ஏன்னா நம்ம பிஸ்னஸ்க்கு நம்ம எடுத்து சக்ஸஸ் பண்ணணும். நம்ம கண்டிப்பாக எவ்வளோ தூரம் வேணால் நம்ம பயணம் பண்ணியாகணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். நன்றி, வணக்கம்.
Maruthathal மிக சிறப்பாக பேசுனீங்க. எப்பவும் Sivakasi பட்டாசு மாதிரி பட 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 படன்னு வெடிச்சிருவாங்க இவங்க.
Thank you ma'am.
ஆல்ரெடி இவங்களோட Terracotta jewellery வந்து போட்டு காமிச்சிருக்கேன் ஒரு வீடியோவில். ஆனால் இந்த வாட்டியும் அவங்க கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது போடணும்னு. நான் போட்டு காட்டுறேன். ரொம்ப அழகாக பண்ணிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்காமா? கரெக்டாக என்னோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக, அன்னைக்கும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கொண்டு வந்தீங்க, இன்றைக்கும் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கொண்டு வந்திருக்கீங்க.
சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், ஒரே ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு இதை நீட்டாக காட்டன் சாரீ போட்டு இந்த மாதிரி ஒரு Terracotta ஜுவல்லரி போட்டு போனோம்னா ஒரு எலகண்ட் லுக் இருக்குது இல்லைங்களா? ரொம்ப அழகாக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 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 தடவையும் அவங்க ஒன்று ஒன்று புதுசு புதுசாக கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வரப்போ Terracotta ஜுவல்லரி கொண்டு வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவிய விளக்கு கொண்டு வந்தாங்க. இப்படி ஒன்று ஒன்றும் கொண்டு வந்தாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்க அவங்கக்கிட்ட. எனக்கு அது எனக்கு Maruthathal ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஐடியா சொன்னாலோ ஒரு விஷயத்த சொன்னாலோ அதை எடுத்துக்கிட்டு மிக சிறப்பாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Maruthathal வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பேக், ஹேண்ட் பேக், அம்மா இதை பிரித்து பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
அழகாக பாருங்கள், ஒரு குட்டி பேக் இந்த மாதிரி. இதெல்லாம் இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த பேக்கெல்லாம் வந்து ஸ்ருதி ஹெர்பலில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு வந்திருக்காங்க. நிறைய தொழில் முனைவோர்கள்ங்க வந்து ஸ்ருதி ஹெர்பலில் என்னோடய ப்ராடக்டை வந்து லான்ச் பண்ணுறேன் அப்படின்னும் போது ஸ்ருதி ஹெர்பலுக்கு அது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அப்புறம் பாருங்கள், இப்படி ஒரு குட்டி பேக், இந்த பேக்கெல்லாம் யாரும்மா எடுத்துகிட்டு போகிறது?
இது வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க மேம். நம்ம ஃபங்க்ஷன் நம்ம எல்லாத்துக்குமே
ரிட் ஆ ரிட்டன் கிஃப்ட்டுக்கு பாருங்கள், இந்த இந்த மாதிரி சுருக்கு பை மாதிரி இருக்குது பாருங்கள். அது பொட்லி பேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாக ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் இது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக விதவிதமாக ஹேண்ட்பேக் கொண்டு போகிறது ஒரு பழக்கத்துக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், அழகாக ஒரு ஹேண்ட்பேக் நீட்டாக அழகாக போட்டுக்கிட்டு நம்ம எங்கேயாவது போகிறதுன்னா, ஏன்னா நிறைய காசு கொடுத்து வாங்குகிற ஹேண்ட்பேக் வந்து ரொம்ப நாள் நம்ம வச்சுக்கணும். ரொம்ப நாள் வச்சுக்கும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கே ஒரு போர் அடிச்சிருது இல்லைங்களா? கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் வாங்கும்போது ஒரு சிம்பிளாக பக்கத்து கடைக்கு கொண்டு போகிறோம் அந்த மாதிரின்னும் போது இந்த மாதிரி பேக்கெல்லாம் வச்சுக்கலாம். இன்னொரு அழகான பேக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஊருக்கெல்லாம் போகிறீங்கன்னா ஹேண்ட்பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொண்டு போகிற மாதிரி. கிளாத்தும் ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா திக்காக ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ள உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வைக்கிற மாதிரி உள்ளே வந்து நல்லா ரெக்ஸின் கொடுத்து நீட்டாக அழகாக ஃபினிஷிங் எல்லாம் நீட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. தேவைப்படுறவங்க மருதாத்தாளுடைய நம்பரை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மருதாத்தாலை பற்றி ரொம்ப அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒரு தடவையும் வர்றப்ப ஒரு ஒரு முன்னேற்றத்தோடு வந்திருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இப்படி ஒரு ஹேண்ட்பேக், இந்த மாதிரி ஒரு ஹேண்ட்பேக் ரொம்ப நல்லா இருக்குங்க Maruthathal. இதெல்லாம் நீங்கள் எப்படி நல்லா டைம் கிடைக்கும் போது எல்லா இடத்துக்கும் போய் ட்ரைனிங் போய் கற்றுக்க வேண்டியதில்லை.
Thank you ma'am. ஆமாங்க மேம்.
மொத்தம் எவ்வளோ ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க?
இப்போ கிட்டத்தட்டங்க மேம் இப்போ ஒரு பத்து இதுக்கு மேலே பண்ணியிருக்கோம் மேம்.
பத்து ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க.
எல்லாமே பண்ணியிருக்கோம்.
உங்கள் ஊர் எந்த ஊருமா? மறுபடியும் சொல்லுங்கள் நேயர்களுக்காக.
நான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுக்கா கடத்தூர் புதூருங்கிற ஒரு சின்ன கிராமம். பட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. இருந்தாலுமே நம்ம அது ஒரு எல்லாருமே வந்து ஒவ்வொரு வேலை செய்ய வரல என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு ஒவ்வொரு குறைகளை சொல்லிட்டு நான் என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அது ஒரு தடையாக தெரிஞ்சதே கிடையாது. நான் வந்து இப்போ ஒரு சின்ன வீடியோ ஷூட் பண்ணதுனால அதுக்கு ஒரு ரிங் லைட் வந்து வாங்கி வீட்டில் வச்சுருக்கேன். அதை சார்ஜ் போட்டு வச்சுட்டு தான் நான் எதாக இருந்தால் ஒரு வீடியோ ஷூட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து என்ன காரணம், நம்மளை போல் பெண்கள் கிராமத்துலேருந்து நம்மளால் எதுவும் முடியலன்னு சொல்லக்கூடாது. எல்லாருமே நம்மளை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையில் நம்ம எங்கே இருந்தாலும் சரி கண்டிப்பாக நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடுக்காக எங்கள் கிராமத்தில் இருக்கிற பெண்களை வந்து வெளியே கொண்டு வரணும் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள்லாம் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா கிராமப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சின்ன சின்ன வேலைகளை மட்டும்தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த பெண்கள்லாம் வெளியில் வந்திருக்க மாட்டாங்க. அவங்கள எப்படி நம்ம ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்களே ஒரு தொழில் முனைவராக ஊக்குவிக்கணுங்கிறத நம்மளோட நோக்கமே. ஆ நன்றி, வணக்கம்.
பாருங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், எவ்வளோ விஷயங்களா சொல்கிறாங்க பாருங்க. இப்போ மருதாத்தாளுக்கு sruthi herbal மோட்டிவேட் பண்ணுறாங்களா இல்லை Maruthathal வந்து ஸ்ருதி ஹெர்பலுக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்களான்ற லெவலுக்கு அவங்க பேசுகிறாங்க. மிக சிறப்பு. ஏன்னா உங்களை மாதிரி நிறைய இது வரைக்கும் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் வந்து பேசியிருக்காங்க.
நன்றிங்க.
அதில் வந்து ஒரு சிலர் வந்து துருவ நட்சத்திரம் மாதிரி, துருவ நட்சத்திர கதை உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். துருவ நட்சத்திரம் தெரியுங்களா? எங்கேயோ அந்த வானத்தில் ஒரு ஓரமாக நல்லா அப்படி ஒளிர் ஒளிர்ந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க ஒரு துருவ நட்சத்திரம் இந்த மகளிர் ஒரு இதில். இது மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க தொழில் முனைவோர்களும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்ன்று sruthi herbal வந்து வாழ்த்து தெரிவிக்கிறோம். மிக்க நன்றி மருதாத்தா.
நன்றிங்க.